ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். வரக்கூடிய வாழ்க்கை துணை, அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், வரக்கூடிய வாழ்க்கை துணை சம்பாதிக்கக்கூடியவரா, வசதியான இடத்திலிருந்து வருபவரா? பொதுவாக களத்திரக்காரகன் அப்படிங்கிறது வந்து சுக்கிரனை குறிக்கும். ஆண்களுக்கு வந்து சுக்கிரனையும் பெண்களுக்கு செவ்வாயையும் குறிக்கும். பொது கலத்திரம் அதெல்லாம். ஏழாம் இடத்தையும் எடுத்துக்கணும். இந்த சுக்கிரன் வலுவாக அமையப்பெற்ற ஆண்கள், அவங்க ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. வலுவானா என்ன? ரிஷப ராசியில் இருக்கிறது, துலாம் ராசியில் இருக்கிறது, மீன ராசியில் இருக்கிறது. இதேமாரி ஆட்சி உச்சம் பெற்ற நிலை வந்து ஆண்களுடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவருக்கு வரக்கூடிய மனைவி வந்து வசதியான இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு, அல்லது அவர்கள் மூலியமாக ஒரு வருவாய் வரக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். அதே பெண்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் இதே நிலையில் இருக்கணும். செவ்வாய் வந்து பலமாக இருக்கணும். செவ்வாய் வந்து மேஷ விருச்சகத்துலேயோ மகரத்திலேயோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கணவன் சம்பாதிக்கக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கும். இதே போல் இருக்கிறவங்க இருந்தால் என்ன அப்படின்னா, பொதுவாக வசதி அப்படிங்கிறத தாண்டி வேலை செய்யணும், தன்னை நிலைநிறுத்திக்கணும், ஒரு தனக்கான ஒரு அங்கீகாரம், நம்மளும் சம்பாதிக்கணும், நம்மளும் நாலு பேர் பார்க்க மதிப்பாக இருக்கணும், மரியாதை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தில் வந்து தொடர்ந்து வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இருப்பாங்க. அதேமாதிரி ஒரு வாழ்க்கை துணை அமையும். இதோட முடிஞ்சிருமா அப்படின்னா, ஏழாம் இடம் உங்களுடைய ஜாதகத்திலேருந்து ஏழாம் இடம் வந்து வலுவாக இருக்கணும். அதோட நாலாம் இடமும் வலுப்பெற்று இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இவங்க வந்து தொடர்ந்து வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருப்பாங்க. இன்னும் ஒரு படி மேலே போகணும் அப்படின்னா ஏழில் சனி, சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வேலை செய்யக்கூடிய வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இதெல்லாமும் கடந்து சுக்கிரன் சனி இணைந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை துணையால் ஒரு ஆதாயம், வேலைக்கு போகிற வாழ்க்கை துணை அமையுங்கிறது வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலாம். இது எல்லாம் ஒரு மேன்மையான ஒரு இடத்த தான் வந்து கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் சனிலாம் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து வாழ்க்கை துணை மனைவி வந்து வசதியான இடத்துல இருந்து வேலைக்கு போகிறவங்களா அதே போல் அமைவாங்க. அதில் சங்கடமும் இருக்கும், சந்தேகம், அந்த சந்தேக குணத்தோடய வந்து அவங்க இருப்பாங்க. வாழ்க்கை துணை மனைவி வந்து சந்தேக குணம், அந்த குணம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் பொருள் சார்ந்த வகையில், அதாவது காசு பணம் வேறு வழியில் வந்து இது இந்த இணைவை வந்து நல்ல இணைவாக எடுத்துக்கலாம். சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து காசு பணம் வந்து நிறையா வந்து சேரும். சேருங்கிறது வந்து என்ன, அவங்க சம்பாதிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, இல்லை வந்து நல்ல வசதியான இடத்துல இருந்து பெண் அமைஞ்சிருக்கும், அவங்களுடைய பிறந்த இடம் வந்து வசதி வாய்ப்புகள் இருக்கிற இடமா இருக்கும். இதே போலலாம் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அவர்களிடத்தில் இருக்கிற குணாதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்குள்ள சந்தேக குணத்துடன் இருப்பாங்க. ஒரு மகிழ்ச்சியான ஒரு மனநிலையை வந்து அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாது. எப்போதும் சுக்கிரன் சனி சேர்ந்துருக்கிறவங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான மனநிலை வந்து அவங்கள்ட்ட இருக்காது. ஆனால் கடுமையான வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. நல்ல கடுமையாக வேலை இருப்பாங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் அத்தனை வேலையும் அவங்களே வந்து எடுத்து வச்சு செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அந்த கடுகடுப்பாகவும் கொஞ்சம் எடுத்தறிந்து பேசக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கும். சந்தேகம் இருக்கும், எடுத்தறிஞ்சு பேசுவாங்க, அனைத்து குணங்களும் இருக்கும். அவங்கள்ட்ட இருக்கிற கெட்ட விஷயமா அதை பார்த்தோம் அப்படின்னா, நல்ல விஷயம்னு சொல்லிட்டு எடுத்தோம் அப்படின்னா எவ்வளவு வேலை இருந்தாலும் சரிதான், எல்லா வேலையும் வந்து அவங்க வந்து அவங்களுடைய தோளில் தூக்கி வச்சுட்டு அதை முடிப்பாங்க. இரவு பகலாக அப்படிம்பாங்கல்ல, அதுமாதிரி இரவு பகலாக வந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பு வந்து இதே போல் பெண்களுக்கு இருக்கும். பெண்கள் வந்து இதே போல் தான் இருப்பாங்க. வேலைக்கும் போவாங்க, வீட்டையும் பார்த்துப்பாங்க. வேறு ஏதாவது வந்து அது கூடயே வந்து சைடு இன்கம் தரக்கூடிய அல்லது வந்து அதிகப்படியான வருமானம் வந்து ஏதாச்சும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இந்த வேலையை நம்மளால் முடியலன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் நினைப்போம். அவங்களுக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது எனக்கு, அதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து இன்னும் நிறையா தொழில் செய்யலாம், இதர வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. வீட்டு வேலையோ அல்லது வந்து வேறு எந்த வேலையாக இருந்தாலும் முழுசும் வந்து அவங்களே பார்ப்பாங்க. அதற்கு வந்து வேறு ஒருத்தவங்களுடைய துணையை எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே போல் அமைப்பெல்லாம் வந்து இவங்கள்ட்ட இருக்கும். அதே நேரத்தில் வந்து இது தனிப்பட்ட முறையில் இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் சொல்கிறோம். இந்த கிரகங்களோட வேறு கிரகங்கள் சேர்ந்துருக்கு அப்படின்னா வேறு பால இந்த அளவுக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்காது, வாய்ப்பு கம்மியாக இருக்கும். இந்த சுக்கிரன் செவ்வாய் ஏழாம் அதிபதி இதெல்லாம் சொல்கிறோம். இந்த ஏழாம் அதிபதினு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஏழாம் இது அதிபதி வந்து பத்தில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, பத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. திருமணத்திற்கு பின்னால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை தொழில் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
இதை இப்படியும் எடுத்துக்கலாம். இப்போ ஆண்கள் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரனை போய் முதல்ல வந்து சனி தொடுறாருன்னு வச்சுக்கோங்க. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வந்து எங்கே வேணாலும் இருக்கட்டும் சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்கு பின்னால் வந்து சனி இருப்பார். சனி இருந்து அவர் அடுத்து போய் வேறு எந்த கிரகமும் முன்னால் இல்லாமல் சனி மட்டுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து போய் சுக்கிரனை தொடுற மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தது அப்படின்னா திருமணத்திற்கு பின் ஒரு நல்ல வேலை வந்து அமையும், தொழில் யோகம் வந்து கிடைக்கும். இதே போலலாம் வந்து எடுத்துக்கலாம். அதாவது பொது கலத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து குறிக்கிறது வந்து மனைவியை. அந்த மனைவிங்கிற அந்த ஒரு கிரகத்தையும் பொது காரகர்னு சொல்லக்கூடிய சுக்கிரனையும் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தையும் அந்த ஏழாம் அதிபதியையும் வச்சு இதெல்லாம் சொல்லலாம். ஏழாம் அதிபதியும் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் இதை சப்போர்ட் பண்ணுற நிலைமையில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நிச்சயமாக வீடு, வண்டி, வாகனங்கள், காசு, பணம் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். அவங்களால் அதெல்லாம் ரொம்ப நிறையா வந்து கிடைக்கும். அவங்களும் வந்து சம்பாதிப்பாங்க, எல்லாம் கிடைக்கும். ஆனால் அவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அந்த ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது தான் நம்மளுக்கு தெரியுமே தவிர அதுதான் வந்து இப்போது நிறையா வந்து எல்லா இடத்துலையும் நடந்துகிட்ருக்குது. சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இதில் வந்து அவங்க வந்து நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இதுதான். அது வந்து இயல்பாக வந்து ஒன்றை கொடுக்குது அப்படின்னா இன்னொன்று வந்து இதை தான் செய்யும், இப்படி தான் இருக்கும். அதுதான் கிரகங்கள். உங்கள் ஜாதகத்தில் எதை போன்ற ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க. சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.